गगनशीत तरुवर आम्ही पांथस्थ साचार, तापत्रयाचा हा प्रखर तापलासे चंडाशू.
இந்த ஓவியின் பொருளாவது, தாங்கள் அடர்ந்த நிழலும் குளிர்ச்சியும் தரும் சிறந்த மரம். நாங்கள் உண்மையில் பாதசாரிகள். கதிரவன் ஆதி ஆத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்று தாபத்ரயங்களாகிய வெயிலால் எங்களை சுட்டெரிக்கின்றான் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இங்கு தாபத்ரயங்கள் என்றால் மூன்று விதமான துன்பங்கள் என்று பொருளாகும். தாபம் என்றால் துன்பம், திரயம் என்றால் மூன்று. ஆதி ஆத்மிகம் என்றால் உடல் மற்றும் மனதால் ஏற்படக்கூடிய துயரங்கள், துன்பங்கள். ஆதி பௌதிகம் என்றால் பூ உலக இயல்பினால் சகஜமாக ஏற்படக்கூடிய துயரங்கள். ஆதி தெய்வீகம் என்பது மனுஷ்ய சக்திக்கு அப்பாற்பட்ட சக்திகளால் ஏற்படும் இயற்கை பேரிடர் போன்ற தெய்வீகத்தினால் ஏற்படக்கூடியது என்று சொல்ல முடியாது. பட்டு இயற்கை பேரிடர் போன்ற மனுஷ்ய சக்திக்கு அப்பாற்பட்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இந்த ஆதி தெய்வீகத்தின் கீழ் வரும். இந்த மூன்று தாபத்ரயங்களை பற்றி சொல்லும்போது, இத்தகைய துன்பங்கள் எனும் வெயிலால் கதிரவன் எங்களை சுட்டெரிக்கின்றான். இவை அனைத்திலிருந்தும் எங்களை காக்கும் நிழலும் குளிர்ச்சியும் தரும் சிறந்த மரம் என்று பாபாவை தாஸ்கனு மகராஜ் போற்றுகின்றார். நிழல் தரும் மரம் என்று. இதில் நாங்கள் பாதசாரிகள் என்று தாஸ்கனு மகராஜ் பயன்படுத்திய சொற்றொடர் பொருள் பொதிந்தது. அதாவது அந்த காலத்தில் பாபாவை ஒரு சூஃபி மதத்தை பின்பற்றும் இஸ்லாமிய அவுலியா என்று தாஸ்கனு உள்ளிட்ட பெரும்பான்மையானோர் கருதினர். அதன்படி சுஃபியிசத்தில் ஆன்ம சாதகர்கள் வழிப்போக்கர்கள் என்று அறியப்படுகின்றார்கள். அவர்கள் பாதசாரிகளாக இறைவனை அல்லாவை சென்று அடையும் வழியில் கட்டாயமாக தங்கிச் செல்லக்கூடிய தங்குமிடங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. அது மகாமத் என்ற வார்த்தையால் குறிப்பிடப்படுகிறது. ஆங்கிலத்தில் இதை வே ஸ்டேஷன்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி பாதசாரிகள் வழியில் தங்கக்கூடிய இடங்கள் எப்படி முக்கியமோ அப்படி பாதசாரிகளாக நாமும் நிழல் தரும் மரமாக மகாமத்தாக பாபாவும் விளங்குவதாக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இங்கு குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.